الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு, தொழுகை கூட வர முடியல. அபூபக்கர் தொழுகை சொல்லிவிட்டு வர்றாங்க, மரமூர்த்தியாக விழுந்துடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு அன்கண்டிஷனா இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நேரத்துல அஞ்சு நாள்ல பேசுனது பூரா இதை பத்தி தான். உணர்ச்சி வந்தவன பேசுனது எதை பேசுனாங்கிறீங்க, எது முக்கியமா அதை கரெக்டா சொல்லிட்டு போயிட்டாங்க. முகத்து வந்துருச்சுன்னு விளங்கின உடனே, அல்லாஹ்வுடைய அந்த அறிகுறி தெரிஞ்ச உடனே பேசுனது பூரா என்ன, இதான். என்ன சொன்னாங்க? லானல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர அம்பியாயிஹும் மசாஜித். யகூதிகளையும் நசாராக்களையும், அன்னைக்கு உள்ள யகூதி நசாராக்களை அல்லாஹ் நாசமாக்குவானாக, சபிப்பானாக. ஏன் சபிப்பானாக? இத்தகது குபூர அம்பியாயிஹும் மசாஜித், நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை அவர்கள் வணக்கத்தலங்களாக ஆக்கிவிட்டார்கள். நபிமார்களை அடக்கம் பண்ணிவிட்டு அவங்களையே வழிபடக்கூடியவர்களாக ஆக்கிட்டாங்க, தர்கா கட்டிவிட்டாங்க. அதனால நாசமா போகட்டும். இது எதுக்கு சொன்னாங்க தெரியுமா? எதுக்கு சொன்னாங்க? இது நான் சொல்ல வேணாம், ஆயிஷா நாயகி சொல்றாங்க. எதுக்கு சொன்னாங்க? ஆயிஷா நாயகி மடியில் சாய்ந்து கொண்டுதான் இதை சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா நாயகி விளக்கம் சொல்றாங்க பிற்காலத்துல, லவ்லா தாலிக லஉப்ரிஸ கப்ருஹு, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்காவிட்டால் அவர்கள் கபரையும் கட்டியிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் எதுக்கு எச்சரித்தாங்க? என் மரணத்திற்கு பிறகு மற்ற சமுதாயம் செஞ்ச மாதிரி என்னுடைய அடக்கத்தலத்தில் கட்டடம் கட்டி விடாதீர்கள், வழிபாட்டு தலம் எழுப்பி விடாதீர்கள், தர்காவாக்கி விடாதீர்கள் என்று எச்சரிப்பதற்குத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவ்வளவு தெளிவான இது எங்க இருக்குங்கிறீங்க? புதுசா உண்டாக்குன கிதாபுல இல்லமா இது? ஆயிரத்தி இருநூறு வருட காலமாக இந்த சமுதாயத்தில் அங்கீகாரம் பெற்றிருக்கிற சஹீஹுல் புகாரியில, முஸ்லிம்ல, அபூதாவுதுல, திருமதியில, இப்னு மாஜாவுல, நசையில, பைஹக்கில, தாரகுத்னியில, ஹாக்கிம்ல, இன்னும் ஏராளமான நூல்கள், ஒன்னு ரெண்டு இல்ல, ஏராளமான நூல்கள்ல ரெக்கார்டா பதிவு செஞ்சிருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எச்சரிக்கிறாங்க அஞ்சு நாளைக்கு முன்னாடி. முடிஞ்சு போச்சா? எச்சரிக்கிறது மட்டுமில்ல, அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க. அல்லாஹும்ம லா தஜஅல் கப்ரி வசன யூபத், என்னுடைய கபரை ஒரு வழிபாட்டு தலமா ஆக்கிறாத அல்லாஹ், என்னுடைய கபரை வந்து மக்கள் வழிபடுற மாதிரி ஆக்கிறாதே அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க. மறுபடி மக்களை நோக்கி கூப்பிடுறாங்க. என்ன கூப்பிடுறாங்க? லா தஜாலு கப்ரி ஈதா, என்னுடைய கபரை திருவிழா கொண்டாடாதீர்கள், என்னுடைய அடக்க ஸ்தலத்துல வந்து எந்த விழாவும் நடத்தாதீர்கள். உருசு கந்துரி கூடு கொடியேற்றம், எந்த விழாவும் நடத்தாதீர்கள் ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்கா கட்டக்கூடாதுன்றாங்க, வணங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, விழா நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதை விட என்ன சொன்னாங்க தெரியுமா? மருமகனை கூப்பிடுறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்க, மதீனாவில் எங்கெல்லாம் கபர் உயரமா கட்டப்பட்டிருக்கிறதோ இடிச்சு தள்ளிட்டு வா. லா ததா அலல் அர்லி கபரம் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தஹு, உயர்த்தப்பட்ட எந்த கபரானாலும் இடித்து தரை மட்டமாக்காமல் விடாதே. அலி ரலியல்லாஹு அன்ஹு கட்டளையிடுறாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்தி. இதுக்கு சொல்லிட்டாங்களா? அதோடு நிக்கல. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அய்யுப்னல் குபூர், கபர் கட்ட ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அய்யு ஜஸ்ஸல் குபூர், கபர் பூசப்படுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். பூசக்கூடாது, கட்டக்கூடாது, கட்டினா எரிச்சு போடணும், விழா நடத்தக்கூடாது என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த பிறகு நீங்க முகமது ரசூலுல்லாஹ் வாயால சொல்லிட்டு ஆயிரம் தர்கா கட்டி வச்சிருக்கிறீங்களே, தெருவுக்கு தெருவு தர்கா வாக்கிப்பட்டீங்களே, எதெல்லாம் தர்கா? அவன் பரவாயில்லை. யாரு அந்த யகூதி நசாராண்டாங்கல்ல, அவன் யார தர்காவாக்குனா? நபிமார்களை. மூசா நபி, ஈசா நபி, ஐயூப் நபி, ஈசா நபி இல்ல, மூசா நபி, ஐயூப் நபி, சுலைமான் நபி, தாவூது நபி என்ற நபிமார்களை அவன் வந்து தர்காவாக்குனா. நீங்க யாராக்குறீங்க? நீங்க யாராக்குறீங்க? சொல்ல இயலாது. அவர் நல்லவர் உங்களுக்கு சொல்ல இயலுமா? நீங்க யாருக்கு தர்கா கட்டி இருக்கிறீங்களோ அவர் நல்லடியார்னு உங்களால அடிச்சு சொல்ல முடியுமா? முடியாது. நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டீங்க மூசா நல்லடியார்னு அடிச்சு சொல்ல முடியும், ஐயூப் நல்லடியார்னு அடிச்சு சொல்ல முடியும், இப்ராஹிம் நல்லடியார்னு அடிச்சு சொல்ல முடியும், இஸ்மாயில் நபி நல்லடியார்னு அடிச்சு சொல்ல முடியும். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த நல்லடியாருக்கே தர்கா கட்டக்கூடாதுன்னு சொன்னா நீங்க சொல்லக்கூடிய சாகுல் மீது ஆண்டகைங்கிறீங்களே, அவர் நல்லவர் உங்களுக்கு எப்படி தெரியும்? Quran ல இருக்குதா? Hadhees ல இருக்குதா? நல்லவர் எப்படி தெரியும்? அப்துல் காதர் ஜிலானிங்கிறீங்களே, அவர் நல்லவர் மகான் உங்களுக்கு எப்படி தெரியும்? அல்லாஹ் அவரை நேசிச்சான்னு உங்கள்ட்ட சொல்லிட்டு போனானா? நான் அவரை நேசிக்கிறேன்னு சொன்னானா? ஒண்ணு Quran ல இருக்கணும், ரசூலுல்லாஹ் சொல்லணும். நீங்கள் யாரு நல்லடியார்னு சொல்கிறீர்களோ அவங்க நல்லடியாரா இருக்கவும் செய்யலாம், இல்லாமல் அங்கதான் தெரியும். ஆகரத்துல நிற்கும் பொழுதுதான் எத்தனையோ நல்லடியார் நினைச்செல்லாம் ஒன்னா நம்பர் சைத்தான் வந்து அங்க நிற்கும். எத்தனையோ சைத்தான் நினைச்சதெல்லாம் நல்லடியார் அங்க வந்து நிற்கும். நமக்கு தெரியாது, இங்க தெரியாது. நீங்க நல்லடியார் நினைக்கிறீங்களே, இன்னும் சொல்ல போனா நாங்கள் நாம் ஆய்வு செய்த வகையில பாத்தீங்கன்னா நீங்க நல்லடியார்களையே கொண்டாடல. இன்னும் சொல்ல போனா நீங்க யாரையெல்லாம் கொண்டாடுறீங்க? அவுளியான்னு கொண்டாடுவதற்கு இவங்க வச்சுக்கிற பெயர்களை பார்த்தாலே தெரியும். என்ன பேரு? சக்தி மஸ்தான் வலியுல்லா தர்கா. தர்காவுக்கு பேரு என்னடா சக்தி மஸ்தான்டா? என்னப்பா சக்தி மஸ்தான்? மஸ்தான்டா என்னங்க அர்த்தம்? மஸ்தான் என்ன?
போதை, மஸ்து. மஸ்தான்ங்கிற சொல்லுக்கு அரபி சொல்லு இல்லை இது, மஸ்தான்ங்கிற பார்சி சொல்லு, அதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மஸ்தான் சொன்னா எப்பவுமே கஞ்சாவுல இருக்கிற ஆளுன்னு அர்த்தம். மஸ்துல இருக்கிற ஆளு தான் மஸ்தான் வாங்க. நல்ல கறியை சாப்பிடுறோம், மஸ்துல இருக்கான்னு இருக்கிறோம்ல, அதாவது மஸ்துல இருந்து வந்ததுதான் மஸ்தான்ங்கிற சொல்லு. நான் சிரிக்கிறதுக்கு சொல்லல, நான் உண்மையான அந்த அகராதி அர்த்தம் சொல்றேன். கருணாநிதி சொன்ன மாதிரியே சொல்றேன், அகராதியில உள்ள அர்த்தத்தான் சொல்றேன். மஸ்து என்று சொன்னால் என்ன அர்த்தம்? போதைன்னு அர்த்தம். மஸ்தான் சொன்னா போதையா இருக்கிறவர் அர்த்தம். போதையா இருக்கிறவர் பேரை வச்சுக்கிட்டு அவுளியாங்கிறப்பா, சக்தி மஸ்தான் அவுளியாங்கிறிய, இது என்ன குணங்குடி மஸ்தான் அவுளியாங்கிற, எல்லாம் நிறைய பேர் மஸ்தான் மஸ்தான் மஸ்தான்ங்கிற மஸ்தான் ஜாய் தர்கா, அந்த மஸ்தான் இந்த மஸ்தான் எல்லாம் பேர் வைக்கிறாங்க. இதை பார்த்தாலே விளங்குது இது பொய், பிராடு, தண்ணி அடிச்சு யாரும் அவுளியாக்கிட்டாங்க. இந்த திருவனந்தபுரத்துல பீடி மஸ்தான் அவுளியான்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த பீடி மஸ்தான் அவுளியாவை நானே பார்த்திருக்கிறேன் உயிரோட. பீடி மஸ்தான் அவுளியாங்கிறவர் வந்து ஒரு பத்து வருடத்திற்கு முன்னாடி நாங்க போயிருக்கும் பொழுது அந்த பீமா பள்ளி தர்கா இருக்கு பாருங்க, அனிவா படிப்பார, அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா, அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமா, அந்த பீமா பள்ளி தர்கா இருக்கு பாருங்க. அந்த பீமா பள்ளி தர்காவுக்கு நாங்கெல்லாம் போய் பார்க்க போனோம். எதுக்கு? என்ன நடக்குதுங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டி. வேற எதுக்கு போறோம்? நாங்கெல்லாம் போவோம், போய் சொல்றதுக்காக போலாம்ல. என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக போயிருக்கும் பொழுது அங்க ஒருத்தன் இருக்கான், நகம் வளர்ந்துருக்கு ஒரு ஒன்றரை அடிக்கு, நகமே வெட்டினது இல்ல, முடியெல்லாம் திப்பி திப்பியா இருக்குது, தாடிலாம் அப்படி உன்னோட ஒண்ணு அப்படி ஒரே ஒரே பொருளாகி கிடக்கு, மெல்ட் அப்படி மெல்ட் ஆகி போய் இருக்கு. குளிச்சு ஆறு மாசம் ஒரு வருஷம் இருக்கும் போல இருக்கு, சட்டையே இல்ல அவனுக்கு. அவன் உட்கார்ந்து பீடி அடிச்சுட்டே இருக்கிறான். அவன் போயிருக்கும் யாருன்னா ஒரு கிறுக்கனை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. அவன் ஒரு நாள் மண்டையை போட்டுட்டான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அவன் அங்கேயே தர்கா உள்ளுக்குள்ள போட்டு பீடி மஸ்தான உடையான்னு போட்டு போட்டாங்க. அவன் கிறுக்கன், அவன் சுயநினைவு இல்லாம மெண்டல்னு கொண்டாந்து அங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. அவன் செத்தவன என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா பீடி மஸ்தான ஒளியான்னு போட்டு அந்த போட்டோ வந்து பாக்கெட்ல வச்சிருக்காங்க. நிறைய பேர் கேரளாவுல விக்கிறாங்க தர்காவுல. அந்த போட்டா பார்த்தால காத்து போற மாதிரி இருக்கும். குளிச்சு ஒரு வருஷம் இருந்தா எப்படி இருக்கு அந்த மாதிரி அந்த போட்டா அதை பாக்கெட்ல வச்சிட்டு இருக்காங்க. பீடி கட்டு தான் காணிக்க. அவர் என்ன பிராண்ட் பீடி குடிச்சாரோ அந்த பிராண்ட் பீடி வெளியே விற்கும். அதை ஒரு கட்டு வாங்கி கொண்டாந்து என்ன செய்யணும் சொன்னாங்க. அதை ஒரு கட்டை வாங்கி போட்டு என்ன செய்யணும், அதை கொண்டாந்து போடணும். சரியா? அப்ப இந்த மாதிரியாக இவங்க யாரெல்லாம் அவுலியா ஆக்குறாங்கன்னு விளங்குதா? இதைத்தான் கண்டிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதான் நல்லடியாருக்கு அளவுகோலா சொன்னாங்களா? நபிமார்கள் கபருக்கு எந்த நிலைன்னா இவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா குரங்கு மஸ்தான் அவுலியா, அனிப்புள்ள அவுலியா, யானை அவுலியா உங்களுக்கு தெரியுமா? இந்த பொட்டல் புதூர்ல பொட்டல் புதூர் தர்காவுல ஒரு யானையை வாசல்ல நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அந்த யானைக்கு மொய்தீன் பிச்சைன்னு பேரு, யானைக்கு பேரு. அது செத்து போச்சுங்க. அந்த யானையை கொண்டு போய் ஜனாசா தொழுவு நடத்தி யானைக்கு தர்கா கட்டி வச்சிருக்கு. நீங்க போய் பார்க்கலாம், திருநெல்வேலி மாவட்டம் பொட்டல் புதூர்ல யானைக்கு தர்கா, யானையில அங்க உட்கார்ந்துட்டு ஆசி வாங்குற அளவுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இப்படி எல்லாம் அவுளியாங்கிறதுக்கு எந்த அளவுகோலும் இவர்களுக்கு இல்ல. அப்ப இந்த மாதிரியா ஏமாந்து போகக்கூடிய மக்கள் வந்து யாரையெல்லாம் அவுளியா நீங்க ஆக்கியிருப்பீங்க? அதுக்குதான் வேணாங்கிறோம். நபிமார்களுக்கே கட்டக்கூடாதுன்னு சொன்னா எதுக்குப்பா நீங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் தர்கா கட்டுறீங்க? நபிமாருக்கு ரசூலுல்லாஹ்க்கு கட்டக்கூடாதுன்னு இருக்குது, அவ்வளவு வேணாம். ஈசா நபி பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஈசா நபியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மிகச்சிறந்த நபி, நிறைய